Okay, first taxation types. எவ்வளோ டைப்ஸ் இருக்கு? 3. என்னெல்லாம் தெரியுமா? டைரக்ட் டேக்ஸ், இன்டைரக்ட் டேக்ஸ், அப்புறம் வேற டேக்ஸ் இருக்கு. ஆ பாருங்க, நீங்க பார்த்துக்கோங்க சரிங்களா? நான் 3 தான் கொடுத்துருங்க. அதே மாதிரி டாக்ஸஸ் டைரக்ட், இன்டைரக்ட், இது ஜிஎஸ்டி இதில் தான் வரும், இன்டைரக்ட் தான் வரும். பார்க்கலாம். That tax is paid directly by an individual organization to imposing entity. என்னது வரும்? டைரக்ட். டைரக்ட்லினா direct tax. Board of Revenue Act 1963. VAT, வேட்னா value added டேக்ஸ்னு சொல்லுவாங்க சரிங்களா? Was introduced first in Indian state in 2003 வந்து எங்க? Haryana. GST tax regime has been finally implemented from 1st July 2017 across the world. இப்போ இது தான் ஃபால்ஸ். ஆ மிட் நைட்ல என்னமோ தானே பாஸ் பண்ணாங்க பார்லிமெண்ட்ல வச்சு ஜிஎஸ்டி. பாருங்க, ஜிஎஸ்டி எப்போ பாஸ் பண்ண பாருங்க. ஆ உலகம் அக்ராஸ் the nation. ஆமா, across the nation. Tax is divided into dash slab. எத்தனை ஸ்லாப்ஸ்? அக்ராஸ் இந்தியா தான் சரிங்களா? 5 ஸ்லாப்ஸ் இருக்கு சரிங்களா? இந்த ஸ்லாப்ஸ்லாம் வந்து ஜிஎஸ்டி கவுன்சில் தான் வந்து என்ன செய்வாங்க, இது பண்ணுவாங்க. ஜிஎஸ்டிக்கு ஜிஎஸ்டி கவுன்சில், அதில் வந்து ஜிஎஸ்டி கவுன்சில் எல்லா ஸ்டேட்டோட ஆளுகளும் இருப்பாங்க, மினிஸ்டர்ஸ் எல்லாமே. There is more elastic indirect tax சரிங்களா? Dash tax has inflation pressure. Inflation உள்ளடக்கியது இன்டைரக்ட் டேக்ஸ் சரிங்களா? This taxation is very opposite to progressive taxation. Regressive taxation. நீங்க அதிக அதிகமாக சம்பாதிக்க அதிகமாக வந்து பண்றது வந்து ப்ரோக்ரஸிவ் சரிங்களா? அதுக்கு ஆப்போசிட் அப்படி. Income tax is direct tax.
Land is and forest survey. இந்த ஃபாரஸ்ட் சர்வே ஒன்று இருக்கு, அதை பார்த்தா தெரியுது. ஆன்சர் பி 23 மாதிரியா? ஓகேவா? The forest ecosystem is largest of all ecosystem and is most stable one சொல்றாங்க. ஃபால்ஸ். லார்ஜஸ்ட் எக்கோசிஸ்டம் வந்து ஓஷன் நினைக்கிறேன், பார்த்துக்கோங்க. சரிங்களா? The lentic ecosystem is also called as the standing water. Standing water சொல்றாங்க. லென்டிக் பென்டிக்னா வந்து அடியில இருக்கிறது. சரி, ஒரு குளம்னா குளத்துக்கு அடியில் இருக்குல்ல, கடல்னா கடலுக்கு அடியில பென்டிக்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு லேயர் சொல்லுவாங்க. சரிங்களா? Pick the odd one out. Meadow, forest, desert, paddy field. புல்வெளி, காடு, பாலைவனம், நெல்வெளி. நெல்வெளி டி. பேடி ஃபீல்டு இதெல்லாம் நேச்சுரலாக வர்றது. புல்வெளி, காடு, பாலைவனம். நெல்வெளி நம்ம உருவாக்குறது. Certain reason. Honeybees depend on flowers for their food. Flowers depend on honeybee for their pollination. A. Primary consumer is also called as herbivorous. True. Herbivores, carnivorous, அப்புறம் என்னது வரும்? ஆம்னிவோரஸ். செத்ததை பத்தி, செத்ததெல்லாம் சாப்பிட்றது, மக்கி போனதெல்லாம் சாப்பிடுங்களா? ஆ, டெட்ரிவோரஸ். சரிங்களா? அப்போ இன்னும் சாப்டிவோரஸ் மூணு இருக்கு, அதுவும் இதே மாதிரி தான் அழுகி போனது ஏதோ ஒரு பாருங்க. ஏன் இதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். இந்த மாதிரி கொஞ்சம் இன்டெப்தா வந்து யாருக்கும் தெரியாது, கொஞ்சம் பேருக்கு கன்ஃபியூஷன் ஆகும். ஃபுட் செயின் ஃபாரஸ்ட் வந்து எப்படி இங்கே என்ன வரும்? சரிங்களா? ஓனாய். Dash and ash is a major cause of land pollution. A and B. Urbanization இங்கே வரும், இங்கே இண்டஸ்ட்ரியலைசேஷன் வரும். நைன்த்துக்கு வந்து சீ வாட்டர் தான் 97. பியூர் வாட்டர் வந்து உங்களுக்கு வந்து 3%. அதில் பார்த்தீங்க அப்படின்னா கிரவுண்ட் வாட்டர் வந்து இது கொடுத்துருக்காங்க, 4132 கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து 497. பியூர் வாட்டர் வந்து 3%. இது ground water 30%. Surface water வந்து 0.3. அந்த ரேஷியோ இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? அது மட்டும் பார்த்துக்கணும். Ozone is dash dash word of meaning smell. எந்த வேர்ட்ல இருந்து இருக்குது? கிரீக்.